அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் இன்று பராத் இரவில் எந்த அமலும் செய்ய முடியாதவர்கள் ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த திக்ரினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு பராத்தினுடைய இரவு, இந்த இரவில் இன்ஷா அல்லாஹ் அதிக அளவில் நம்ம அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். நம்முடைய துவாக்களை அதிக அளவில் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்றைக்கு நாளில் எந்த அமலும் செய்ய முடியாமல், அதாவது ஒரு பீரியட்ஸ் டைமாக இருக்கலாம், அல்லது உடம்புக்கு முடியாமல் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அதாவது ஒழு செஞ்சுட்டு எங்களால் எந்த அமலும் செய்ய முடியலை, அந்த சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம், எந்த அமல் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம கூறணும் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் இதனுடைய பலன்கள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட வார்த்தை என்ன அப்படின்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த ஒரு வார்த்தைக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்குது, அவ்வளவு வஜீஃபாக்கள் இருக்குது. இதை எந்த முறையில் நம்ம ஓதனாலுமே நமக்கு பலன் கொடுக்கக்கூடியது தான். அதுவும் இன்றைக்கு இரவில் நம்ம இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா இதனுடைய பலன்கள் ஒரு வருடம் முழுவதும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த நாளில் தான் அல்லாஹ் தாலா நமக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நமக்கு புதிதாக எழுதுறான். இந்த நாளில் அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு, அதுவும் இஸ்மே ஆசம், அதாவது துஆ கபூலாகக்கூடிய அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்களை கொண்ட இந்த ஒரு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு நம்ம ஓதணும் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் அல்லாஹ் தாலா நம் மீது கருணை கொள்வான், நம் மீது அன்பு கொள்வான். இன்னும் நம்முடைய துஆக்கள் எல்லாமே நமக்கு கபூலாகும். இன்னும் இந்த வார்த்தையை நம்ம சொல்கிறதுக்கு மிகச் சிறப்புகள் இருக்குது. இதை பற்றி ஒரு ஹதீஸை மட்டும் நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா அப்போ தான் இதனுடைய பலன்கள் எவ்வளவு இருக்குது, நம்ம ஒவ்வொரு முறை சொல்கிறதுக்கும் நமக்கு எவ்வளவு சிறப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்ப்பதற்காக ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மிஅராஜ் பயணம் சென்றார்கள். அங்கே அவர்கள் பல காட்சிகளை காண்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மிஅராஜ் இரவில் சொர்க்கம் முழுவதும் எனக்கு காண்பிக்கப்பட்டது. அங்கு 4 நதிகள் ஓடுவதை கண்டேன். தண்ணீர் நதி, பால் நதி, மது நதி, தேன் நதி. இந்த நதிகள் எங்கிருந்து புறப்பட்டு எங்கே செல்கின்றன என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்டேன். அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இவைகள் ஹவுலுல் கௌசர் என்ற நீர் தடாகத்தில் போய் சேர்கிறது. எங்கிருந்து புறப்பட்டு வருகிறது என்பது எனக்கு தெரியாது, அல்லாஹ்வே மிக அறிந்தவன் என்றார்கள். அல்லாஹ் தாலாவிடம் இதை பற்றி நான் கேட்டேன். ஒரு மலக்கு என்னிடம் வந்து சலாம் கூறிவிட்டு கண்ணை மூடும்படியும் பின்பு திறக்கும்படியும் சொன்னார். அப்போது நான் ஒரு மரத்தடியில் இருப்பதை அறிந்தேன். அங்கு முத்தினால் அமைந்த மண்டபம் ஒன்று இருந்தது. அந்த மண்டபத்தின் வாசலுக்கு தங்கத்தினால் கதவு போடப்பட்டிருந்தது. அதன் அகலம் உலகத்தில் உள்ள அனைத்தையும் அதன் மேல் வைத்தால் ஒரு மலையின் உச்சியில் உள்ள பறவை போன்றுதான் இருக்கும். அதிலிருந்து நான் 4 நதிகளும் வருவதை கண்டேன். அந்த மலக்கு, நபியே, ஏன் இந்த மண்டபத்திற்கு செல்லவில்லை என்றார்கள். அதற்கு நான், அதன் வாசல் பூட்டப்பட்டுள்ளது, அதன் சாவி என்னிடம் இல்லையே என்றேன். அதற்கு நபியே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதுதான் அதன் சாவி என்றார்கள்.
பிஸ்மில்லாஹ் சொன்னேன், கதவு திறந்து கொண்டது. அதன் உள்ளே புகுந்தேன். அந்த மண்டபத்தில் 4 தூண்கள் இருந்தன. அதில் ஒன்றில் பிஸ்மி என்று எழுதியிருந்தது. அதில் பிஸ்மி என்ற மீமிலிருந்து மதுரமான தண்ணீர் நதியும், அல்லாஹ் என்ற ஹேயிலிருந்து பால் நதியும், அர் ரஹ்மான் என்ற மீமிலிருந்து மது நதியும், அர் ரஹீம் என்ற மீமிலிருந்து தேன் நதியும் ஓடிக்கொண்டிருந்தன. இந்த 4 நதியின் பிறப்பிடம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்ற வாக்கியத்திலிருந்துதான் என்பதை தெரிந்து கொண்டேன். அல்லாஹ் என்னை நோக்கி, முஹம்மதே, உங்களின் உம்மத்தினரில் எவர் மன தூய்மையுடன் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதை ஓதி வருகிறாரோ அவருக்கு நான் இதை புகட்டுவேன் என்றான். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம ஒரு முறை மன தூய்மையோட பிஸ்மில்லாஹ சொன்னால் கூட அதற்கு அல்லாஹ் தஆலா இந்த நதியிலிருந்து நீர் அருந்தக்கூடிய நற்பாக்கியத்தை நமக்கு கொடுக்குறான். எவ்வளவு சிறப்பு பாருங்க. இன்னும் நம்ம எல்லோருமே எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம தொடங்குவதற்கு முன்பாக பிஸ்மில்லாஹ் சொல்லித்தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். அது நமக்கு சிறப்பாக அமையும். அல்லாஹினுடைய பெயரை கொண்டு, அதுவும் அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கிற அல்லாஹினுடைய பெயரை கொண்டு நான் இதை தொடங்குறேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு தான் தொடங்குறோம். நிச்சயமாக அந்த காரியத்தில் நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளோ தீங்குகளோ நமக்கு ஏற்படாது. நம்ம இதை சொல்லிட்டு ஆரம்பிக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நமக்கு மிகச்சரியாக தான் இருக்கும். அல்லாஹ் தஆலா நமக்கு அதை சிறப்பாக்கி தான் வைப்பான். எனவே இந்த பிஸ்மில்லாஹோட இந்த நாளை நம்ம தொடங்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் இதனுடைய பலன்கள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ்னு இந்த ஒரு திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவில் நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் சரி, அதே இடத்துல நீங்கள் ஒழு இல்லாமல் கூட நீங்கள் ஓதலாம். நீங்கள் பீரியட்ஸ் டைமாக இருந்ததுன்னா கூட நான் மிகச்சிறந்த ஒரு அமல் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்து உங்களால் அதை செய்ய முடியாவிட்டால் கூட இந்த ஒரு வார்த்தையை மட்டுமே நீங்கள் திக்ராக நீங்கள் ஓதுங்க. ஏன்னா அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கிறது துஆ கபூலாகக்கூடிய வார்த்தை. இந்த வார்த்தையை நம்ம தனியாக திக்ரு செய்தாலே நம்முடைய அனைத்து துஆக்களுமே நமக்கு கபூலாகும். அதோட சேர்த்து இந்த ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை நம்ம திக்ராக ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக இதனுடைய பலன்களை நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்துக்கிட்டே இருப்பான். இன்னும் இது ஒரு திருக்குரானில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை தான். இன்னும் அல்லாஹ்வே அர் ரஹ்மான் என்று என்னை அலையுங்கள் அப்படின்னு அவருடைய திருநாமத்தை சிறப்பித்து கூறப்பட்ட ஒரு வார்த்தை தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிற ஒரு திக்கரை மட்டும் இன்று இரவில் நீங்கள் கணக்கில்லாமல் ஓதுங்க. உங்களால் எந்த அளவு ஓத முடிஞ்சாலும் ஓதுங்க. நீங்கள் ஒரு முறை சொன்னால் கூட அல்லாஹ் தஆலா மிகச்சிறப்பை உங்களுக்கு கொடுப்பான். இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டு, என்னுடைய ரப்பே, இந்த வருடம் முழுவதும் என்னுடைய துஆக்களுக்கு நீ பதில் கொடு யா அல்லாஹ், இந்த வருடம் முழுவதும் எனக்கு சிறப்பாக்கி வை யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இன்னும் உங்களுக்கு மிக அவசரமான தேவைகள் இருக்குது, அவசியமான தேவைகள் இருக்குது, ஆசைகள் இருக்குது, கனவுகள் இருக்குது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கள், பிஸ்மில்லாஹ் சொல்லுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றித் தருவான். எனவே இந்த அற்புதமான ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாளில் எந்த அமலும் செய்ய முடியாதவங்க ஓதி இதனுடைய சிறப்பை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.